Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் lab technician, OT assistant, health inspector, nurse, radiographer இப்படி பல்வேறு பதவிகள், அதாவது கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு டோட்டலாக 32 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி மினிமம் 8th படித்தவங்கலேருந்து டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன பதவிகள்லாம் கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஸோ இங்கேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து AYUSH doctor Siddha, number of vacancy 2 கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து டிகிரி இன் பிஎஸ்எம்எஸ், அதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 40,000. ஸோ இவங்களுக்கான அந்த வயது வரம்பு வந்து ஓசியாக இருந்தீங்க அப்படின்னா 18 வயது, 32 வயது வரைக்கும் அதிகபட்சம் விண்ணப்பிக்கலாம். பிசி எம்பிசி 18 முதல் 34 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி 18 வயது முதல் 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்த பதவி வந்து dispenser Siddha, number of vacancy 3. இவங்க வந்து D Pharm integrated pharmacist for certificate issued by government of Tamil Nadu. So இந்த தகுதி இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் இவங்களுக்கான தினசரி சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு 750 ரூபாய். ஸோ வயது வரம்பு அதே தான் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அடுத்தது therapeutic assistant Siddha male, number of vacancy 1. So இவங்க வந்து எஸ்எஸ்எல்சி ஹையர் செகண்டரி பண்ணியிருக்கலாம். Nursing therapist course for certificates issued by government of Tamil Nadu. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 15,000. வயது வரம்பு ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்ன வயது வரம்போ சேம் அதே தான். ஸோ அடுத்த பதவி மல்டி பர்பஸ் ஒர்க்கர் சித்தா, இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 5 கொடுத்துருக்காங்க. அடுத்த பதவி multipurpose worker Unani, number of vacancy 1. Multipurpose worker yoga naturopathy, number of vacancy 1. So இந்த 3 பதவிக்குமே மினிமம் நீங்கள் 8th pass பண்ணியிருந்தாலே போதும். Able to read and write in Tamil. So தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கான சம்பளம் தினசரி 300 ரூபாய். வயது 35ற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ அடுத்த பதவி செக்யூரிட்டி கார்டு. இவங்க வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி 1. மினிமம் 8th pass பண்ணியிருந்தால் போதும். Able to read and write in Tamil, தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். மாத சம்பளம் 8,500 ரூபாய். வயது 50க்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்த பதவி hospital worker, number of vacancy 4 கொடுத்துருக்காங்க. 8th pass பண்ணியிருக்கணும், தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். 8,500 ரூபாய் மாத சம்பளம், 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்த பதவி social worker, number of vacancy 1. இவங்க வந்து மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க்கர் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 23,800 ரூபாய். வயது 35ற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஓகே, அடுத்த பதவி ஃபிசியோதெரபிஸ்ட்டு, நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 13,000. வயது 35ற்கு மிகாமல் இருக்க வேண்டும்.
அடுத்து செக்யூரிட்டி, அதாவது நம்பர் ஆஃப் வேகன்சி 2 கொடுத்துருக்காங்க. 8th pass பண்ணியிருந்தால் போதும். தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். மாத சம்பளம் 8,500. வயது 35ற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்த பதவி கவுன்சிலர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. Degree in psychology BA பண்ணியிருக்கணும். 18,000 சம்பளம் இவங்களுக்கு. 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து சானிட்டரி ஒர்க்கர், இவங்க வந்து மினிமம் 8th pass பண்ணியிருந்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் 10th 12th diploma படிச்சிங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். Able to read and write in Tamil. So Tamil எழுத வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். 8,500 ரூபாய் மாத சம்பளம். 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து speech therapist, number of vacancy 1. Diploma in training young deaf and learning handicapped from PCT recognised institute. இவங்களுக்கான மாத சம்பளம் 17,000. அடுத்து OT assistant, number of vacancy 1. இவங்க வந்து 3 months OT technician course பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 11,200. வயது 45ற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்த பதவி radiographer, number of vacancy 1. As per NRHM norms BSc radiography பண்ணியிருக்கணும். இதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 13,300. அடுத்து lab technician grade 3, number of vacancy 1. As per NRHM norms higher secondary with DMLT. இதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. Health inspector grade 2, number of vacancy 1. இவங்களுக்கான கல்வி தகுதி NRHM norms பிரகாரம் ஹையர் செகண்டரி பாஸ் பண்ணியிருக்கணும். Multi purpose health worker course பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் இவங்களுக்கான தகுதி. மாத சம்பளம் 14,000. வயது 35ற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து வந்து ANM, auxiliary nurse and midwife. So number of vacancy 1. இவங்க வந்து SSLC pass பண்ணியிருக்கணும். அதேமாதிரி training course in multipurpose health worker female awarded by DPH and PM Chennai. So இதுதான் உங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. Having certificate of registration issued by Tamil Nadu Nurse and Midwife Council. So Tamil Nadu Nurse and Midwife கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் 14,000. வயது 35ற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஓகே, இந்த பதவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வரிசை எண் 1, 2 மற்றும் 3இல் குறிப்பிட்டுள்ள பதவிகள் இன சுழற்சி அடிப்படையில் நிரப்பப்படும். ஸோ கம்யூனிட்டிஸ் ரிசர்வேஷன் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பானது நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து வரிசை எண் 1, 2, 3. ஸோ இந்த பதவிகள். ஸோ நிபந்தனைகள், இது வந்து முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் ஒன்று நீங்கள் சப்மிட் பண்ணணும். நேர்முகத் தேர்வினை மாற்றி அமைக்கவோ ரத்து செய்யவோ கீழே கையொப்பமிட்டவர்களுக்கு அதிகாரம் உண்டு. ஸோ இதற்கான இன்டர்வியூ அது வந்து உங்களுக்கு கேன்சல் பண்ணுறதுக்கோ அல்லது வந்து தேதியை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கோ உங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர், செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், தண்டலை ரோடு, பெருவங்கூர், கள்ளக்குறிச்சி 606 213. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து இந்த கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் போனீங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனு, அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு இதெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி 17/2/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே நம்ம அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும்.
ஸோ இந்த சுகாதாரத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.